இது வரைக்கும் ஆறு முறை போயிருக்கோம்.
ஆ ஆ
ஆறு முறை போயிட்டு வர வரைக்கும் இது வரைக்குமே மன கருத்து வேறுபாடு வரக்கூடாது. அந்த ஒரே ஒரு டயலாக் தான் சரி சொல்லிருக்கு.
ஆ
மத்தவங்களா கூட போகணும் சொல்ல வாங்கணும் சொல்ல பார்ப்போம்.
ஆ ஆ
எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்கள விரட்டுறது தான்.
என்ன சொன்னாங்க கொஞ்சம் சொல்லுப்பா இருக்குடா.
ஐயோ அதெல்லாம் வந்து ரகசியம்.
நான் ஒண்ணு கூட என்ன ரகசியத்தை லீக் பண்ணிட்டு நமக்குள்ள.
ஒண்ணு ஆஹ் ஒண்ணு ஒண்ணு சேர்ந்து பண்ற மாதிரி வரும் இருபத்தாறுல.
இருபத்தாறுலயாவா இல்ல முப்பத்தொன்னுலயா?
ஆமா, இருபத்தா இருபத்தாறுலயே இந்த ரெண்டு ரெண்டு தீய சக்தி ஐக்கியம் வந்தா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா தான் முடியும்.
இல்ல அவரு கெப்பாசிட்டி தனியா காட்டணும்னு நினைப்பார்ல.
அது நல்லா தெளிவா சொல்லியிருக்காங்க.
இல்லப்பா இப்ப முப்பத்தொன்னுல சரி இருபத்தாறுல அவர் கெப்பாசிட்டி காமிச்சிட்டு தானே முப்பத்தொன்னுல வாய்ப்பு இருக்கும்.
கிட்டத்தட்ட இல்ல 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 அது மறைமுகமாவும் இருக்கும், நேர்முகமாவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் அங்க போற வரைக்கும் சொன்னதுல என்டிகே கூட எந்த ஒரு தகவலும் எந்த ஒரு மன கருத்து வேறுபாடும் வராத அளவுக்கு பாத்துங்க பயகன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அவர் புஷியா சொன்னது அன்னைக்கு மீட்டிங் போனோம் நம்ம தொகுதிக்காக.
ம்
அவங்க சொன்னதுனால அவர் தலைவரே அதான் சொல்லியிருக்காராம், என்டிகே கூட வந்து மன கருத்து வேறுபாடு வரா மாதிரி எந்த ஒரு செயலும் பண்ணிக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம் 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 விஜய் ம் ம்
அதெல்லாம் கணிச்சு ஆமா அதெல்லாம் கணிச்சு சொன்னதை பார்க்க போனா எல்லாமே ஒண்ணு சேர்ந்து அவங்க விரட்டுற மாதிரி தான் இருக்கும் ஃபர்ஸ்ட்.
இருபத்தாறுல.
ஆமா, இப்போ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம திராவிட நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி உருவாச்சு, ஒண்ணு சேர்ந்து பண்ணாங்கல்ல, அது மாதிரி ஒண்ணு சேர்ந்து ஆஹ்
ஆ ஆ ஆ, ஆமா ஆமா அண்ணாவுக்கு எம்ஜிஆர் உதவி பண்ணி அதுக்கப்புறம் ஆட்சி புடிச்சாங்க.
அது அது மாதிரி கொஞ்சம் களம் மாறும் பார்ப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒண்ணு சேருவோம், இலக்கு ஒண்ணுதான் தலைவா, அதை மறந்துட மாட்டோம்.
ஆ, ஆ, ஆ.
ஆமா, நம்ம மண்ணு நம்ம மக்கள், கோப்பாடு எல்லாமே ஒண்ணுதான், கொள்கை மட்டும்தான் வேற வேறையா இருக்கும்.
அப்ப விஜய் வந்து ஆ, ஆ.
அது போற போற அதுவே தெரியும்.
இல்ல இல்ல அதுவும் ஒண்ணுதான். இப்போ அண்ணா சீமானன் என்ன முன் வச்சாரோ அதை தான் இவரும் சொல்லியிருக்காரு.
ஆஹ் எல்லாமே சிந்தனை தமிழ நிலத்தை தமிழன் தான் ஆகணும்,
ஆ,
அதான் கான்செப்ட்.
ஆ.
அது உண்டான வேலையை பார்த்துக்கலாம்.
இப்ப எனக்கு சந்தேகம் என்னன்னா இருபத்தாறுலயும் இதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேக்குறேன்.
எல்லாம் இவரு சரவணா.
ஏன்னா இப்ப அவரோட முதல் தேர்தலே அதுதான்.
ஆமா,
ஆஹ் அதனால கேக்குறேன், அந்த அளவுக்கு பேசுனாங்களா?
இப்போ அடுத்த மாசம் நடக்க போற மாநாட்டுல தான் தெரியும் அது அபிஷியலா வெளியேறது.
Okay okay okay. இல்ல நாங்க பேசினவரெல்லாம் எப்படி பேசுனாங்கன்னு கேக்குறேன்.
ஆஹ் தமிழ் தேசிய கட்சி எல்லாத்தையுமே வரவேற்கிறது தான் நாங்க பிளான் மாநாட்டுல ஃபர்ஸ்ட்.
அப்படியா?
ஆமா
என்ன சொல்றீங்க?
ஆமா தலைவரா,
ஆ
இதெல்லாம் சொன்னதுதான் இங்க.
ஆ அதாவது வந்து கட்சி அறிமுகத்துல.
இப்போ இப்போ ரீசனா வந்து இந்த வணிகர் சங்கம் இருக்குல்ல, அதை எடுத்துன்னு வந்து கட்சி உள்ள விட்டாச்சு.
ஆமா.
இப்போ அது ஒரு டீமா ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கு.
ஆ ஆ சரி.
எல்லாத்தையுமே சேர்ந்து மொத்தம் ஒட்டு மொத்தமா தமிழ் தேசிய பற்று உள்ள அனைத்து கட்சியும் சார்ந்துதான் அந்த மாநாடு நடக்கும்.
Okay okay. அதாவது கையப் மாரி இல்லைனாலும் இப்ப அவங்கள ஒரு அழைச்சி வந்து ஒரு எங்களை வெளி வெ- வெளியிடுங்க.
ம் ஆமா. ஆ நம்ம நாளைக்கு அட்சின்னு அட்சின்னு பண்ணாலும் இன்னைக்கு எல்லாமே ஒட்டுமா நின்று பண்ற மாதிரி தான் சொன்னது.
ஆ ஆ
ஆனா அதே எங்களாட்ட தெளிவா ஒண்ணுக்கு பத்து வாட்டி சொன்னாங்க, எங்கேயும் வெளியிட்டுக்காதீங்க, முடிஞ்ச வரையும் என்டிகே கூட மன கருத்து வேறுபாடு வரா மாதிரி எந்த ஒரு செயலும் பண்ணிக்காதீங்க.
ஆ ஆ
சரவணா நான் போன் பண்ணாரு, அவருக்கு ஃபோன் பண்ணி தலைவா எதுவும் வெளியே கிளியே எதனா அதுக்கு போட்டு இதுக்கு போட்டு எதனா வார்த்தை கிட்ட விட்டு பண்ண அப்படியே தெளிவா சொன்னோம்.
ஆ
ஆனா அங்கதான் அன்னைக்கு ஸ்டேட்டஸ் ஒண்ணு வச்சிருந்தேன், அங்க வந்து போனப்போ அது பணியூருக்கு, அதை பார்த்துட்டு ஃபோன் பண்ணாரு.
ஆ
உடனே ரிலீட் பண்ணோம். அது சொன்னேன் நானு, நடந்தது இதுதானா, ஒட்டு மொத்த பேரும் அதுதான் சப்போர்ட் பண்ணுவோம், நாங்க மட்டும் இல்ல நம்ம சர்க்கிள் எல்லாமே பண்ணுவாங்கண்ணா அப்படின்னோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பெல்லாம் வந்து இந்த சின்னமே தரலன்னு வச்சுக்கோங்க, நாங்க போயிட்டு வந்தப்போ அப்பவே.
மைக்க
ஆமா, அப்பவே சொன்னதுதான் இது.
ஆ ஆ ஆ.
எதுக்கு திடீர்னு அந்த ஒரு ஒரு சின்ன சிம்பிள் ஒண்ணு எதுக்கு உண்டா மறைமுகமா?
ஐயோ, நான் ஷாக் ஆயிட்டேன். சும்மா லைட்டா எதனா சொல்லுவாருன்னு பார்த்தேன், இவ்வளவு வெளிப்படையா பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கல.
ஆஹ் இல்ல இல்ல அது கருத்து வேறுபாடுலாம் கிடையாது, நிறைய இருக்கு.
ஆ ஆ.
அந்த சிஎஸ்ஐ கேட்கும் போது நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து தலைவர் அதை பண்ண முடியும்.
ம் ம் ம்
ஏதாச்சும் ஒரு இடத்த பிடிக்கணுமா இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதான் செட் ஆகும், அது நடக்கும்.
ம் ம் ம். அப்படின்றீங்க.
ஆமா, இப்ப சாட்டை துரைமுருகன் கூட சோசியல் மீடியால என்னடா வைரலா போய் பார்த்து தானே இருக்கா.
ஆ, பார்த்துன்னு தான் இருக்கேன், பார்த்துன்னு தான் இருக்கேன்.
இதுதான் மறைமுகமா இல்ல போய் சேர்த்து எல்லாமே நேர்முகமா நடக்கும்.
இல்ல, இவங்க இப்ப என்டிகே சைடு சாஃப்டா தான் டீல் பண்றாங்க. பட் அங்க என்ன கண்டிஷன் தெரியல, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன்.
ஆஹ் இல்ல இல்ல நம்ம கண்டிஷன் நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும். நம்ம இது வரைக்கும் ஆறு முறை போயிருக்கோம்.
ஆ ஆ
ஆறு முறை போயிட்டு வர வரைக்கும் இது வரைக்குமே மன கருத்து வேறுபாடு வரக்கூடாது. அந்த ஒரே ஒரு டைலாக் தான் சரி சொல்லிருக்கு.
ஆ
மத்தவங்களா கூட போகணும் சொல்ல வாங்கணும் சொல்ல, இதை மட்டுமே குறிப்பிட அவரே சொல்லியிருக்காரு, தலைவர் என்ன சொல்லியிருக்காராம்.
ஆ ஆ ஆ ஆ
மன மதம் அது ஒரு மாதிரியா சொன்னாங்க. எந்த ஒரு இதுவும் இல்லாம பாகுபாடும் இல்லாம அவங்க அவங்களுக்கு யாரும் நல்லவங்க தெரியும் அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, உங்களால முடிஞ்ச வரைக்கும் அடுத்து உங்களுக்கு உங்க நல்லவங்க அவங்களுக்கு போடுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ஓட்டை நல்லவங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
கண்டியா என்டிகே பக்கம் போவாதீங்கன்னு சொல்ல, முடிஞ்ச வரைக்கும் அந்த நம்மளோட கான்செப்ட் அந்த ரெண்டே ரெண்டு மட்டும்தான்.
ஆ ஆ ஆ. ம்
அதை தட்டி தூக்கணுமா ஆட்டோமேட்டிக்கா செந்தாமரை சீமானும் உட்காருவாரு சீட்ல, அவருக்கு ஒரு பேட்டில சொன்ன மாதிரி அவரும் சைட்ல உட்கார வச்சு பேசு பாப்போம்.
ம். நடந்தா சந்தோஷம்தான்.
உம் நான் நிறைய விஷயம் அங்க தெரிஞ்சுன்னு வந்திருக்கேன். அதனாலதான் சைலண்டா எதுவுமே வெளியிட்டு இருக்கிறது இல்ல.
ஆ ஆ ஆ.
நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் இல்லாம நம்ம ரசிகர் மன்றம் தெரியல, சுத்தோட அதுல எங்க பார்த்தாலும் வலிச்சு வலிச்சு வச்சுன்னு இருக்காங்க.
ஆமா ஆமா.
எல்லாம் வந்து செயல்பாடுலாம் சேர்த்து தரமா இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
எலெக்ஷன் முடியட்டும்
எல்லாம் தயாரா தான் இருக்கிறீங்க.
பாப்போம். நாடும் ஸ்டாலின் சொன்னா பாரு, நாடும் நமது நாற்பது நமதுன்னு, அது ஒரு வழி ஆயிடும் இன்னும் கொஞ்ச நாள்ல.
ஆ, ஆ.
சரி சரி சரி, இங்க காங்கிரட் முடிஞ்சிச்சுன்னா இப்ப நைட்டு கிளம்பிடுவோம்.
சரி சரி, பார்த்து வாங்க அப்போ.
ஆ நான் காலைல வந்துடுறேன், நீ ஃபார்ம் எடுத்து வீட்டுல கொடுத்துரு.
சரி சரி.
ஆ சரி சரி.
ம், நன்றிண்ணா.
ஆ.